வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பெரும் வீழ்ச்சியில காணப்படுற தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேலும் தொடர்ந்து சரிய வாய்ப்புகள் என்னென்னங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 173 ரூபாய் 90 பைசா, 8 கிராம் 1391 ரூபாய் 20 பைசா, 10 கிராம் 1739. இந்த வாரத்தில் கிராமுக்கு 16 ரூபாய் 10 பைசா, கிலோவுக்கு 16,100 ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுறதில்ல. 24K தங்கத்தோட விலை ஒரு கிராம் 12,545 ஆகும். சவரன் விலை 1,00,360 ஆகும். 10 கிராம் 1,25,450 காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு 2184, சவரனுக்கு 4386 ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியில இந்த வாரத்தில் காணப்படுற விலை ஏற்றங்கள் போக 22K தங்கத்தோட விலை ஒரு கிராம் 11,499 ஆகும். சவரன் 91,992 10 கிராம் 1,14,900 ரூபாயா காணப்படுறதில்ல. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு 2004, சவரனுக்கு 4008 ரூபாய் சரிஞ்சு காணப்படுறது. மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 2000, சரிவுன்னு பார்க்குறப்போ அதிகபட்சமாக 4000 வரை சரிய வாய்ப்புகளை அமெரிக்க டாலரின் மதிப்பு ஏற்றம் சரிவு தரப்போகுது.